செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சேலம் மாவட்டத்தில் நீட் தேர்வு மூலம் மருத்துவக் கல்வி வாய்ப்பை பெற்ற மாணவ மாணவிகள் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு, இந்தியாவில் தொழில் முனைவோரை அதிகரிக்க உதவும் ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் குறித்து எமது காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. சேலம் மாவட்டத்தில் பல தடைகளை கடந்து நீட் தேர்வு மூலம் மருத்துவக் கல்வி வாய்ப்பை பெற்ற மாணவ மாணவிகள் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்கிறார் திருவள்ளுவர். கல்வியறிவு மட்டுமே ஒருவர் நிலையை நேர்மறையாக மாற்றும் என்பதால் ஆசிரியர்கள் இதன் முக்கியத்துவத்தை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறார்கள். அர்ப்பணிப்புமிக்க ஆசிரியர்களின் தொடர் முயற்சியால் சேலம் மாவட்ட கிராமங்களிலிருந்து அதிக எண்ணிக்கையில் தற்போது மருத்துவர்கள் உருவாகி வருகின்றனர். வறுமை, பெரிய வசதி வாய்ப்பில்லாத நிலை, ஏழை எளிய குடும்பம் என்கிற பல்வேறு தடைநிலைகள் இருந்தாலும் நடப்பாண்டில் அரசின் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் மாநில அளவில் இரண்டு இடங்களை பிடித்து சேலம் மாவட்ட மாணவ மாணவியர் சாதனை படைத்துள்ளனர். சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தைச் சேர்ந்த நெசவு தொழிலாளிகள் முரளி பரிமளா தம்பதியின் மகள் காயத்ரி தேவி நீட் தேர்வு முடிவுகளில் மாநிலத்தில் இரண்டாம் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். பனிரெண்டாம் வகுப்பு முடித்ததும் நீட் தேர்வின் முதல் முயற்சியில் குறைவான மதிப்பெண் பெற்றபோதும் இரண்டாவது முயற்சியில் அறுநூத்தி அறுபத்தெட்டு மதிப்பெண்கள் பெற்றுள்ள காயத்ரி தேவி மருத்துவக் கல்வி வாய்ப்பை பெற்றுள்ளார்.
என்னோட பேர் வந்து காயத்ரி தேவி, அப்பா பேர் முரளி, அம்மா பேர் பரிமளா. அவங்க ரெண்டு பேரும் வந்து தறி தொழில் பண்றாங்க, காட்டன் சாரி நெசவு தொழில் பண்றாங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எம்ஜிஆர் காலனி தாரமங்கலம் ஸ்கூல்ல படித்தேன். அதுக்கப்புறம் வந்து நைன்த் வரைக்கும் government girls higher secondary school தாரமங்கலம்ல படித்தேன். அதுக்கப்புறம் ஓமலூர் சேலம் மாடல் ஸ்கூலுக்கு வந்து என்னை செலக்ட் பண்ணி கூப்பிட்டு போனாங்க. அங்கேருந்து சிஓஇ சைதாப்பேட் சென்னை செலக்ட் பண்ணி கூப்பிட்டு போனாங்க. அங்கே போய் ப்ளஸ் டூக்கு கோச்சிங் எடுத்துக்கிட்டு படித்தேன். அப்போ வந்து ப்ளஸ் டூலேயே வந்து நீட் அட்டன் பண்ணினேன். அப்போ வந்து மார்க் கம்மியாக தான் வந்தது. இப்போ வந்து அறுநூற்றி அறுபத்தெட்டு மார்க் வந்து வாங்கியிருக்கேன். ஸ்டேட்டில் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்ல வந்து செகண்ட் மார்க் வந்து வாங்கியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வந்து கவுன்சிலிங் போய் இப்போ வந்து எம்எம்சி மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் வந்து கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த காலேஜில் படிக்க போகிறோங்கிறது. அதனால் வந்து எங்களை மாதிரி கஷ்டப்படுற ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது நீட்டு செவன் பாயிண்ட் ஃபைவ் வந்து. அப்பா அம்மா அப்பா வந்து டென்த் வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. எங்கள் ஃபேமிலியில் வந்து அம்மாவும் ஃபிஃப்த் வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. இப்போ நான் தான் ஃபஸ்ட்டு காலேஜ் போக போகிறேன். அவங்க வந்து ஸ்டார்டிங்லேருந்து சின்ன வயசுலேருந்தே நல்லா படிக்கணும், எங்களை மாதிரி நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி தான் படிக்க வச்சாங்க. தாத்தாவும் வந்து நீ டாக்டர் ஆகணும், நல்ல மார்க் எடுத்து படிக்கணும் அப்படி சொல்லி மோட்டிவேட் பண்ணுவாங்க. அப்பா அம்மாவும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதனால வந்து இப்போது நான் போய் மெடிக்கல் காலேஜில் படிக்க போகிறேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சேலம் மாநகரிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குக்கிராமமான நாகூச்சிப்பட்டி புதூர் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயிகள் ஜெயக்குமார் யசோதா தம்பதியின் மகன் மணிசங்கர் நீட் தேர்வில் அறுநூத்தி ஐம்பத்தெட்டு மதிப்பெண்களுடன் எட்டாம் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். முதல் முயற்சியில் இருநூற்றி பதினேழு மதிப்பெண்கள் மட்டுமே பெற்றபோதும் மனம் தளர்வடையாமல் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அளித்த தொடர் ஊக்கத்தினால் மருத்துவ கல்வி வாய்ப்பை பெற்றுள்ள மணிசங்கர் இதய நோய் சிகிச்சைக்கான சிறப்பு மருத்துவராக வேண்டும் என்ற இலக்கினை வைத்துள்ளார்.
என் பேர் ஜே மணிசங்கர். எங்க அப்பா பேர் ஜெயக்குமார், எங்க அம்மா பேர் யசோதா. எங்க அப்பா ஒரு விவசாயி, எங்க அம்மா ஒரு விவசாயி தான். நான் வந்து சேலம் மாவட்டம் மேச்சேரி பக்கத்துல இருக்க நாகோச்சிப்பட்டி புதூருங்கிறது தான் எங்க ஊர் பேரு. நான் சிக்ஸ் டு டென்த் வந்து கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் மல்லிகுந்தலையும், செவன்த் அண்ட் டுவெல்த் வந்து government boys higher secondary school Mecheri படிச்சேன். பப்ளிக் எக்ஸாம் முடிஞ்சோடனே ஒரு ஒன் மந்த்ல நீட் எக்ஸாம் எழுதினேன். அப்ப என்னோட ஸ்கோர் இரநூத்தி பதினேழு தான். அப்பாட வீட்டுல ரிப்பீட் பண்ணலாமான்னு கேட்கும்போது சரி ரிப்பீட் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ஒன் இயர் வந்து நான் ரிப்பீட் பண்ணி இப்போ என்னோட அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு ஸ்கோர் எடுத்திருக்கேன். டாப் டென்ல எயித் ரேங்க் வந்திருக்கேன். நான் சென்னையில இருக்க மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ்ல வந்து இந்த வருஷம் நான் அட்மிஷன் போட்டிருக்கேன். எம்பிபிஎஸ் ஆகணும்னு சொல்லி முக்கியமான இன்ஸ்பயர் வந்து எங்களோட பேரண்ட்ஸ் இருந்தாலும் சரி, எங்க சின்ன வயசுல இருந்து டாக்டர் ஆகணும்னு ஆசை தான். நான் வந்து சேலம் குமாரமங்கலம் மெடிக்கல் காலேஜ் ஒரு டைம் போய் அங்க விசிட் பண்ணும்போது எனக்கு நல்லா தெரிஞ்சு, அந்த காலேஜ்ல ஒரு டியூட்டிஸ் டாக்டர்ஸ் இன்டர்ன்ஷிப் பண்றவங்க எல்லாம் எப்படி ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்றாங்க, அதை பார்த்து எனக்கு கொஞ்சம் இன்ஸ்பயர் ஆனேன். நானும் டாக்டர் ஆனா என்ன மாதிரி இதே மாதிரி நானும் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகணும், அதே மாதிரி ஆசைப்பட்டு தான் நான் வந்து மருத்துவ படிப்பு ஆசைப்பட்டேன். இதுக்கு வந்து பேரண்ட்ஸ்க்கும் சரி, எங்க டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப thank you. நான் வந்து எம்பிபிஎஸ் முடிச்சோடனே ஒரு நீட் பிஜி எக்ஸாம் எழுதி அதுல வந்து பிஜி முடிச்சுட்டு ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி எக்ஸாம் நான் கார்டியாலஜிஸ்ட் ஆர் நியூராலஜிஸ்ட் ரெண்டுத்தையும் ஏதோ நான் ஆகணும்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பா அடைவேன் நான் நம்புறேன். ஓகே, எங்க ஊர் வந்து சேலம் சிட்டில இருந்து ஒரு நியர்லி ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் தொலைவில் இருக்கு. அதாவது எங்க ஊர் பேர் சொன்னா கூட யாருக்கும் நிறைய தெரியாத அளவு இருக்கு எங்க ஊரு. நான் வந்து இங்க இருந்து பஸ் ஸ்டாண்ட் நடந்து போனா கூட ஒன் கிலோமீட்டர் டெய்லி நடந்து போகணும். இல்லைன்னா எங்க அண்ணா வந்து கூட்டு வந்து விடுவான். நான் டே ஸ்காலருங்கனால டெய்லி போயிட்டு போயிட்டு வந்து கொஞ்சம் படிக்கிறது ரொம்ப ஸ்ட்ரகிளா தான் இருந்துச்சு. ஆக்சுவலா நீட் எக்ஸாம் இல்லைன்னா டுவெல்த் மார்க்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ என்னோட twelfth score five fifty four தான். அந்த கட் ஆஃப் எனக்கு எம்பிபிஎஸ் சீட் கிடைச்சிருக்குமா சொல்றது சந்தேகம் தான். செவன் பாயிண்ட் ஃபைவ் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் படிச்ச பசங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருவாங்க. அது நான் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட், அதாவது சிக்ஸ் டு டுவெல்த் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் படிச்சா செவன் பாயிண்ட் ஃபைவ் எலிஜிபிள் சொல்லுவாங்க. நான் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி எயிட் எடுத்ததுனால எனக்கு எம்எம்சி கிடைச்சிருக்கு. அதே சமயம் செவன் பாயிண்ட் ஃபைவ் இல்லைன்னா எனக்கு ஒரு டாப் அந்த டென் அந்த மாதிரி காலேஜ் தான் கிடைச்சிருக்கும். அதே மாதிரி செவன் பாயிண்ட் ஃபைவ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு ஸ்கீம் தான். அதுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன்.
சேலம் மாவட்டத்தின் கடைக்கோடியில் இருக்கும் நாகோச்சிப்பட்டி புதூர் கிராமத்தைச் சேர்ந்த ஒரு சாதாரண ஏழை விவசாயியின் மகனும் மருத்துவராக முடியும் என்பதை நீட் தேர்வு நிரூபித்துள்ளது.
இந்தியாவில் தொழில் முனைவோரை அதிகரிக்க உதவும் ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் மத்திய அரசால் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதுகுறித்து எமது காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
இந்தியாவில் தொழில் முனைவோரை அதிகரிக்க ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் மத்திய அரசால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு துவக்கப்பட்டது. இத்திட்டம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் காஞ்சிபுரம் இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தில் வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்பட்டு அவர்களுக்கு வங்கிகள் மூலம் கடன் வசதி செய்து தரப்படுகிறது. இதுகுறித்து காஞ்சிபுரம் இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தின் இயக்குனர் ஆர் உமாபதி கூறுகையில்,
முன்னோடி வங்கியான இந்தியன் வங்கி மூலமாகவும் மற்றும் இந்த மாவட்டத்தில் உள்ள மற்ற வங்கிகள் மூலமாகவும் முத்ரா திட்டம் மற்றும் Start up India, P M E G P, U I G P போன்ற அரசாங்கத்துடன் மானியம் வழங்கக்கூடிய திட்டத்தின் கீழ் கடனுதவி பெற்று தங்களுடைய தொழிலை தொடங்குவதற்கும் வளர்ச்சி அடைவதற்கும் இந்த பயிற்சி மையம் உறுதுணையாக இருக்கின்றது.
இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தின் மூலம் பயிற்சி பெற்ற சின்ன காஞ்சிபுரம் பகுதியைச் சேர்ந்த அம்சா இந்தியன் வங்கி மூலம் கடனுதவி பெற்று சுயமாக ஜூட் பேக்குகள் தயாரித்து வருவதாகவும் இது தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக தெரிவித்தார்.
வணக்கம், என்னோடய பேர் வந்து அம்சா. நான் காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். என்னென்னா, நான் ஆர்சிட்டி மூலியமாக, இந்தியன் பேங்க் ஆர்சிட்டி மூலியமாக பயிற்சி பெற்று இந்த தொழில் செஞ்சிட்ருக்கோம். என்னென்னா, நீங்கள் ஜூட் அண்ட் காட்டன் பேக்ஸ் நாங்களே ஸ்டிச் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அதிலே ட்ரைனிங் கொடுத்து என்னென்ன லோன்ஸ்லாம் இருக்குதுன்னு அவங்களே சொல்லி நம்ம இந்தியன் பேங்க் மூலியமாக குழுவாகவும் நாங்கள் கடன் பெற்று பண்ணிகிட்ருக்கோம். தனிநபர் கடனும் பெற்று இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இது நாங்கள் குழுவாக வந்து தேர்ட் லோன் பண்ணி சக்ஸஸாக பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி வந்து தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு மூணு லட்ச ரூபாய் தனியாக வாங்கி ஆறு பேருக்கு நான் வேலை கொடுத்து இப்போ பண்ணிகிட்ருக்கோம். லேடிஸுக்கு வந்து இது அவங்களோட பொருளாதாரத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஏற்ற மாதிரி இது இருக்குது. இது வந்து நல்ல ஒரு பிஸ்னஸ். நீங்கள் இதே லேடிஸும் எல்லாமே ட்ரைனிங் போய் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரணும்னு என்னுடைய ஆசை.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். லடாக்கில் ஐந்து புதிய மாவட்டங்களை உருவாக்குவது அங்கு சிறந்த நிர்வாகம் மற்றும் செழிப்புக்கான ஒரு படியாகும் என்றும் அங்குள்ள மக்களுக்கு சேவைகள், வாய்ப்புகளை மேலும் உருவாக்க இது வழிவகை செய்யும் என்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வியட்நாம் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு புயிதான் சன் அந்நாட்டின் துணை பிரதமராக பதவி உயர்த்தப்பட்டுள்ளதற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்த நடவடிக்கைகள் முன்னெடுத்துச் செல்லப்படும் என்றும் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். நாட்டில் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் பத்து பில்லியன் டாலராக இருந்த உயிரி பொருளாதாரம் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் நூற்று முப்பது பில்லியன் டாலராக குறிப்பிடத்தக்க அளவு வளர்ச்சி அடைந்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ரயில்வே பணியாளர்கள் உட்பட இருபத்து மூன்று லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் பயனடைவார்கள் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு பபித்ரா மார்கேரிட்டா பனாமாவில் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளது குறித்தும் அங்கு பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றதையும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளது. இந்தியா சிங்கப்பூர் இடையே இருதரப்பு யுக்திசார் ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல், திறன் மேம்பாடு, மின்னணு மயமாக்கல், பசுமை முன்முயற்சிகள் உள்ளிட்ட துறைகளில் இன்று பேச்சுவார்த்தை நடைபெற்றது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.